அவளும் நானும்.
என் அம்மாவை பத்தி நினைச்சாலே ஒரே கோவ கோவமா வருது. போயும் போய் அந்த ஆளுகிட்ட போய் காசு வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுக்குறாங்க. நான் என்ன அவ்வளோ கேவலமானவனா போயிட்டேனா? இப்ப எனக்கு வேலை இல்லைன்றதுக்காக பிச்சைக்காரத்தனமா நான் போய் அந்த ஆள் கொடுக்குற காசெல்லாம் வாங்கி செலவு பண்ண முடியாது. எப்படி எங்க அம்மாக்கு இப்படிலாம் மனசு வந்துச்சுன்னு தெரியலையே. அந்த ஆளோடைய காசை போய் வாங்கி கொடுக்குறாங்க. எனக்கு ஒரே அசிங்கமா இருக்கு. என்னம்மா ஜெனி பாத்ரூம்க்கு வெளியே வந்து நிக்கிற?
நீங்க பண்ணது கொஞ்சம் கூட நியாயமே இல்ல.
ஐயோ ஏற்கனவே ரொம்ப தலைவலியா இருக்குமா, நீ வேற ஏமா என்னம்மா ஆச்சு?
ஒண்ணுமே தெரியாதுல உங்களுக்கு, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எதுவுமே தெரியாது அப்படிதானே? ஆனா இப்படி எல்லாம் பண்றதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வருது?
ஐயோ ஜெனி, ஏற்கனவே எனக்கு மென்டல் டார்ச்சலா இருக்கு, இப்ப நீ வேற வெறுப்பேத்திக்கிட்டு இருக்க. என்ன இப்போ உனக்கு பிரச்சனை?
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல, போங்க. என்கிட்ட பேசவும் பேசாதீங்க, என் மூஞ்சில இனிமேட்டு முழிக்கவும் செய்யாதீங்க. உங்களை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, நான் போறேன் போங்க.
ஏ ஜெனி, ஜெனி, இப்ப இவளுக்கு என்ன ஆச்சு? நான் அப்படி என்ன பண்ணேன்? நான் இவள எதுவுமே சொல்லக்கூட இல்லையே வந்ததுல இருந்து. எதுக்கு இப்படி கோச்சிட்டு போறா? சரி போய் சமாதானப்படுத்துவோம், வேற என்ன பண்றது?
கோயில் பொங்கல் கோயில் பொங்கல் தான் சின்ன பொண்ணு. என்ன ருசியா உள்ள இருக்கு, திங்க திங்க உள்ள இறங்கிக்கிட்டே இருக்கு.
ஆமாண்டி அண்டாவாயி, அண்டாவாயில எவ்வளோ போட்டாலும் பத்தாதுதான், தின்னு தின்னு.
என்னட்டி அதிசயமா இருக்கு, எப்ப வாங்கினாலும் என்கிட்ட இருந்து புடிங்கி திம்ப, இப்ப நீ உனக்கு வாங்கினதே அப்படியே வச்சிருக்கியே. வயிறு எதுவும் சரியில்லையோ? வயித்த கலக்குதோ? பரவாயில்ல, வயித்த கலக்குதா கலக்கிட்டு போகுது, எனக்கு கொண்டா நான் சாப்பிடுறேன். ஆ, ஏன்டி அடிச்ச?
பின்ன அடிக்காம என்ன பண்றது? அங்கதான் சட்டி பொங்கல் வச்சிருக்கல, திரும்பி எந்தில வந்து கைய வைக்கிற?
ஏன் நீ சாப்பிடாம தானடி வச்சிருந்த, அதனால தான் கொஞ்சோண்டு எடுக்க வந்தேன்.
கிளிக்க வந்த. ஏன் நீ வாங்கினது உனக்கு பத்தாதா? நான் வாங்கினது வேற உனக்கு எக்ஸ்ட்ரா வேணுமா? போடி.
தர மாட்டேன்னு வாயிலையாச்சும் சொல்லிருக்கலாம், அதுக்கு நீ இப்படி அடி அடிப்ப? மண்டெல்லாம் பயங்கரமா வலிக்குதுடி.
வலிக்கட்டும் நல்லா கூட்ட குசும்பி. வாய் அண்டா வாய் வச்சிருந்தா எல்லாத்தையும் எடுத்து லபக் லபக்குன்னு போட்டுக்கிட்டே இருப்பியா? உனக்கு கொடுத்தது மட்டும் முதல்ல எடுத்து தின்னுடி.
இவளும் திங்க மாட்டா, நமக்கும் கொடுக்க மாட்டா.
என்னடி மூணு மூணு தேட்டிருக்க?
நீயும் சாப்பிட மாட்டே, எனக்கும் தர மாட்டேன்னு சொன்னேன்டி.
ஆ, இது ஒண்ணு நான் சாப்பிட்றதுக்காக வாங்கல, மாலா பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்திருக்கோம், அதுங்களுக்கு கொடுக்கறதுக்காக வாங்கினேன்.
என்னடா இது அதிசயமா இருக்கு, சின்ன பொண்ணு அவளுக்கு வாங்கி வச்சிருந்த பொங்கலை கொண்டே மாலா பிள்ளைங்களுக்கு கொடுக்குறாளா? என்ன விஷயம் தெரியலையே.
ஏய் இந்தாடி, கீழே குனிஞ்சிட்டு என்ன பண்ணிட்டு இருக்க? ரோட்ல ஏதாவது காசு கிடக்குமான்னு பாத்துக்கிட்டு இருக்கியா?
அட போ சின்ன பொண்ணு, அப்படியே கடந்துட்டாலும்.
சரி சரி நீ கிளம்பு, நான் போய் மாலா வீட்டில் போய் மாலாவை பார்த்துட்டு வரேன்.
நானும் வரேன் டி.
உன்னை காலையிலேருந்து சமாளிச்சதே போதும், இதுக்கப்புறம் எல்லாம் உன்னை என்னால் சமாளிக்க முடியாது, ஒழுங்கா வீட்டுக்கு போ. ஆறு மணிக்குள்ள உன் புருஷன் வந்துருவான்ல, வந்த உடனே அவ்வ அவ்வுன்னு பசிக்குதுன்னே வருவான். அவனுக்கு போய் முதல்ல சோத்தை பொங்கி வை. எதுக்கு எடுத்தாலும் பின்னாடி நாய் வால் மாதிரி வந்துட வேண்டியது.
அப்படி மாலா கிட்ட என்னத்த சொல்றதுக்கு போவா? ஏதோ சீக்கிரட்டா இருக்கும் போலே, அதனாலதான் நம்மள துரத்தி விடுறாளோ. மாங்காய் களவாண்டது எதையும் சொல்லி விட்டுருவாளோ சின்ன பொண்ணு.
இன்னும் போல என்னையும் நீ
அது இல்ல சின்ன பொண்ணு, மாலா வீட்டுக்கு போறல, மாங்காவை பறிச்சதை மட்டும் சொல்லிடாத.
என்னென்ன உன்ன மாதிரி நினைச்சியா? நான் சொல்லணும்னு நினச்சிருந்தா காலையில எல்லாரும் முன்னாடி சொல்லி உன் மானத்தை வாங்கியிருக்கலாம். தனியா போய் ரகசியமா அவ காதுல சொல்றதுக்கு என்னை என்ன நினைச்ச நீ?
தெரியும் சின்ன பொண்ணு, நீ சொல்ல மாட்டேன்னு, இருந்தாலும் சும்மா சொல்லி வைக்கிறேன், எதையும் சொல்லிடாத.
அதெல்லாம் சொல்ல மாட்டேன், முதல்ல கிளம்பு.
என்னவா இருக்கும்னே தெரியலையே. சரி அப்புறமேட்டு மாலா கிட்டே போய் கேட்போம்.
ஊருக்கு அதைய தெரிஞ்சுக்கணும்னா மொத ஆளா வந்து நின்றுவாளுங்க.
அண்ணா இறங்கு, இது ஏன் வண்டி, ஏன் வண்டியில நீ எதுக்கு ஏறி உட்கார்ற? இறங்கு. இந்த அடி போ, உன் வண்டின்னு என்ன இதுல பேர் எழுதி ஒட்டி வச்சிருக்க? இது அப்பா வாங்கி கொடுத்த வண்டி, யார் வேணா ஓட்டலாம், உனக்கு மட்டும் தான் உரிமை இருக்குன்னு வந்து கேட்காத. நீ கொஞ்ச நேரம் விளையாடுவ, நான் கொஞ்ச நேரம் விளையாடுவேன். அப்பா எனக்கு தானே வாங்கி தந்தாங்க, என் வண்டியில நீ இறங்கு. ஏய் சத்த நேரம் அமைதியா இருக்கீங்களா? கொஞ்ச நேரம் டிவி பார்க்க முடியல, ஒரு சீரியல் பார்க்க முடியுதா? உடனே ஓவன் ஒப்பாரி வைக்க வேண்டியது. இந்தாடி, காலையில இருந்து நீ தானே விளையாண்டுட்டு வந்த, ஸ்கூல் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அவன் எடுக்கிறான். இந்த இங்க இவ்ளோ பொம்மை கிடக்கல, இதை வச்சு உனக்கு ஆகாதா? ஆனா அம்மா, இது அப்பா எனக்காக வாங்கி கொடுத்த வண்டி தானே. அவன் மட்டும் அவனோட விளையாட்டு ஜாமாவை எனக்கு கை வைக்க விட மாட்டேங்கிறான். நான் மட்டும் எதுக்கு என்னோட விளையாட்டு ஜாமானை வந்து கொடுக்கணும்? என் வண்டில இருந்து இறங்க சொல்லுங்க, எனக்கு என் வண்டி வேணும். ஐயோ, ஒரே ரோதனையா போயிடுச்சு பாருங்களோட. இந்த அட கிஷோர், உனக்கு தான் விளையாடுறதுக்கு இவ்ளோ பொம்மை இருக்குல்லடா, இதெல்லாம் விட்டுட்டு அவன் வண்டி மேல தான் ஏறி உட்காருவியா? அம்மா கொஞ்ச நேரம் நான் விளையாடலமா. எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும். ஐயோ, இதுங்களை ரெண்ட பெத்துட்டு என் உயிர் போகுது டெய்லிக்கும். எதுக்குதான் இதுங்க ரெண்டையும் பெத்து தொலைஞ்சிடும்? சை, புள்ள வேணும் புள்ள வேணும்னு ஆசை ஆசையா பெத்துக்கிறதுக்கு பேசாம ரெண்டு எரும மாடை பெத்திருக்கலாம். அட்லீஸ்ட் எனக்கு பாலாவது தந்திருக்கும். இதுங்க ரெண்டையும் பெத்து ஒரு பிரயோஜனமும் இல்ல, தலைவலி தான் மிச்சம்.
என்ன வீட்டுக்குள்ள ஒரே சவுண்டா இருக்கு? பிள்ளைங்கள்ட்ட கத்திக்கிட்டு இருப்பா போல. சரி, நமக்கு எதுக்கு?
அம்மா, ஏ சச்சா, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, யாரோ வந்திருக்காங்க. அண்ணா உங்க ரெண்டு பேரும் மானத்தை வாங்கினியே தொலைச்சு கட்டிடுவேன். நைட்டு யாருக்கும் சோறு கிடையாது, அப்புறம் சொல்லிட்டேன். ஒரே இம்சையா இருக்குதுங்க ரெண்டோட. சை, நிம்மதியா கொஞ்ச நேரம் கூட இருக்க முடியறது இல்ல. பிள்ளைங்களா இதுங்க, சரியான தொல்லைங்க. ரொம்ப தான் பண்றீங்க. இன்னைக்கு ஃபுல்லா உங்ககிட்ட பேசவே மாட்டேன்.
ஜெசிகாமா,
யாரும் என்கிட்ட ஒண்ணும் பேச வேணாம்.
என்னாச்சுடா ஜெசிகா? ஏதாவது சொன்னாதானே தெரியும்.
என்ன சொல்றது? ஆ, இப்படியா பண்ணுவீங்க எங்க அப்பா அம்மாவை?
தங்கம், நான் என்ன பண்ணேன்?
ஆ, நீங்க என்ன பண்ணீங்களா? எங்க அப்பா வந்தாரு, அவர்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாம நீங்க பாட்டுக்கு வெடுக்குன்னு மேல ஏறி வந்துட்டீங்க. எங்க அப்பா மனசு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும் தெரியுமா? இனிமேட்டு நம்ம வீட்டுக்கே வர மாட்டேன்னு சொல்லிட்டு கோவமா போயிட்டாரு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு எங்க அப்பா அப்படி சொன்னது.
மா, என்னம்மா சொல்ற? உங்க அப்பா வீட்டுக்கு வந்திருந்தாரா?
ஆ, வீட்டுக்கு வந்துட்டாரான்னு கேக்குறீங்க? வீட்டுக்கு வந்தவர் தான் அசிங்கப்படுத்தி அனுப்பிட்டீங்களே.
ஐயோ தங்கம், எனக்கு அப்பா வந்ததே தெரியாதுமா. நான் வேற ஒரு டென்ஷன்ல வீட்டுல வந்தேன், அதனால நான் எதையுமே கவனிக்கலம்மா. சாரிம்மா. மாமா வந்திருந்தாருன்னு எனக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா நான் கண்டிப்பா அவர்கிட்ட அப்படிலாம் நடந்திருக்க மாட்டேன். நான் வேற ஏதோ ஒரு டென்ஷன்ல இருந்தனால அப்படி பண்ணிட்டேம்மா, என்னை மன்னிச்சிரு.
என்னதான் டென்ஷன்ல இருந்தாலும் அப்படியா பண்ணுவீங்க? வந்தவங்களை கவனிக்காம எங்க அப்பா மனசு எவ்வளவு திரும்ப கஷ்டமா இருந்திருக்கும்.
சரி விட்றா தங்கம், நம்ம காலையில போய் அப்பாவை பார்க்கலாம். நான் கண்டிப்பா அப்பா கிட்ட சாரி சொல்லுவேன்.
ப்ராமிஸா சொல்லுவீங்களா?
ப்ராமிஸா சொல்றேன்டா தங்கம்.
அப்போ ஓகே. ஆனா ஏன் எங்க அப்பா வந்தது கூட நீங்க கண்டுக்காம இருந்தீங்க? ஏன் அவ்வளவு கோவமா வந்தீங்க வீட்டுக்கு?
எல்லாம் எங்க அம்மாவால தான் ஜெசிகா.
ஏன் என்னாச்சு? அத்தை என்ன பண்ணாங்க?
எனக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு எங்க அப்பங்காரக்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க.
அதனால என்னங்க, என்னதான் இருந்தாலும் அவங்க உங்க அப்பா தானே.
ஆ, அந்த ஆள் என் நொப்பேன். அந்த ஆளை பத்தி நினைச்சாலே எனக்கு வெறியா வருது. கூட துணையா இருக்கிற டைம்ல எல்லாம் துணையா இல்லாம இன்னொருத்தி பின்னாடி போனவன்லாம் என் அப்பன். சீ, அவனை என் அப்பன் சொல்லிக்கிறதுக்கே வாய் கூசுது.
சரி விடுங்கங்க, சொன்னதுக்கெல்லாம் போய் டென்ஷன் ஆகலாமா? நீங்க உங்க அப்பாவை அப்பாவா நினைக்காம இருந்திருக்கலாம். ஆனா அத்தை இன்னும் புருஷனா தானே நினைக்கிறாங்க, அதுல என்ன தப்பு இருக்கு?
ஆமா ஜெசிகா, தப்பு இல்லதான். எனக்கு கல்யாணமான விஷயத்த அந்த ஆள்கிட்ட எங்க அம்மாவுக்கு சொல்றதுல நூறு பர்சன்டேஜ் எங்க அம்மாவுக்கு உரிமை இருக்கு.
அப்புறம் ஏங்க இவ்ளோ கோவப்படுறீங்க?
சொல்றதுக்கு தான் உரிமை இருக்கு. அதுக்காக அந்த ஆளு சரி சரி என் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, இந்த இருபதாயிரம் ரூபாய் கொண்டு போய் அவன்கிட்ட கூடன்னு பிச்சை காசு போட்டு அனுப்பிச்சிருக்கான். எச்ச.
இங்க ஏதாச்சும் நல்ல எண்ணத்துல கூட கொடுத்துருக்கலாம்லங்க, அது ஏங்க இப்படி தப்பா பேசுறீங்க?
என்ன ஜெசிகா தப்பா பேசுறீங்கன்னு சொல்ற? அந்த ஆளுக்கும் எனக்கும் உரிமையே இல்லைன்ற. எனக்கு என்ன பிச்சை காசு போடுறான்? நான் சம்பாதிக்கலன்றதுக்காக அந்த ஆள் எனக்கு பிச்சை காசு போடுறானா?
ஐயோ ஏங்க அப்படிலாம் நினைக்கிறீங்க? மேபி அவர் இப்படி கூட நினைச்சிருக்கலாம்ல, நம்ம இது வரைக்கும் நம்ம பையனுக்கு ஒண்ணுமே செய்யல, நம்ம கூட இருக்க வேண்டிய நேரத்துல எல்லாம் இல்லாம போயிட்டோம், அட்லீஸ்ட் இந்த மாதிரி பணத்தை உதவியாவது பண்ணலாம்னு நினைச்சு பண்ணிருக்கலாம்ல.
ஆமா கிளிப்பா அந்த ஆளு. எங்க அம்மாவை கஷ்டப்பட்டு தனியா தவிக்க விட்டு போனான். நடு தெருவில் எங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு போனா இப்ப என்ன அவனுக்கு கரிசனம் வந்திருக்கு?
சரி விடுங்கங்க, உங்களுக்கு என்ன சொன்னாலும் அவர் மேல கோவம் குறையாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஜெசிமா, அந்த ஆளை நினைச்சாலே எனக்கு செம்ம கோவம் வருது. அப்படியே வயிறுல பத்திட்டு வருது அந்த ஆளை பத்தி நினைச்சாலே.
சரி விடுங்க விமல். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இன்னைக்கு நான் டிவியில் நம்ம ரெண்டு பேருக்கு பிடிச்ச ஃபேவரட் ரொமான்டிக் மூவியை டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். நீங்கள் வந்தோடனே ஜாலியாக பார்க்கலான்னு நினச்சேன். ஆனால் பாருங்க, அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய சண்டே ஆயிடுச்சு. நம்ம பார்ப்போமா?
ஆஹா, ரொமான்டிக் மூவியா? அப்படி என்ன ரொமான்டிக் மூவியா இருக்கும்?
ஆ, நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை, நார்மலான ரொமான்டிக் மூவி தான். பார்க்கலாமா?
பாப்போமே.